அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது விகாரி வருஷத்தின் மந்திரி சபை வருகிற சித்திரை ஒன்னாம் தேதி பதவியேற்கிறது என்ற ஒரு ஜோதிட நிகழ்ச்சியை சொல்கிறோம். அதாவது நம்ம பஞ்சாங்கங்களில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மந்திரி சபை சித்திரை முதல் நாள் பதவி ஏற்று பங்குனி மாதம் கடைசி நாள் தன்னுடைய பதவி காலத்தை முடிக்கிறது. அதுக்கடுத்து அடுத்த ஒரு குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் வந்து டேக் ஓவர் the charge. எப்படி இப்போ நம்ம கவர்மெண்ட்ல கேபினெட் ரேங்க் மினிஸ்டர்ஸ் வராங்க, வந்து ரூல் பண்ணுறாங்க. ஒரு சர்டைன் பீரியட் முடிஞ்ச உடனே அவங்களுடைய ரூல் எலாப்ஸ் ஆன உடனே அவங்க மறுபடியும் வேற ஒரு set of people can come வந்து மறுபடியும் ரூல் பண்ணுறாங்களோ, அது போலத்தான் இந்த பஞ்சாங்கங்களில் நம்ம தமிழ் வருடங்கள் அறுபது வருடங்கள் இருக்கிறது. அந்த அறுபது வருடங்களில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு குரூப் ஆஃப் கிரகங்கள் வந்து ஆட்சி செய்வதாக கருதப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஸ்ரீ விகாரி வருஷம் தின் மந்திரி சபை வருகிற சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி தன்னுடைய பதவி காலத்தை ஆரம்பிக்கிறது. ஸோ மந்திரி சபை அமைகிறது. இதில் சீஃப் யாருடானா ராஜா, அவருக்கு மந்திரி. அதுக்கடுத்து ஒவ்வொருத்தருக்கும் சேனாதிபதி, அர்க்காதிபதி, மேகாதிபதி, சஷ்யாதிபதி, நிரசாதிபதி, ரசாதிபதி, தானியாதிபதினு ஒன்பது பேர் இருக்காங்க. மொத்தம் ராஜாவோடு சேர்த்து ஒன்பது பேர் சேர்ந்து ஒன்பது போர்ட்ஃபோலியோ, ஒன்பது போஸ்ட் is there. இந்த ஒன்பது போஸ்ட்டை இந்த நவகிரகங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் தவிர மீதி ஏழு பேருக்கு இந்த போஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. அப்படி வரும்போது ஒரு கிரகத்திற்கு ஒரு போஸ்ட் வரலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட போஸ்ட்டும் வரலாம். அந்த வகையில் இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டில் ராஜாவாக பொறுப்பேற்கக்கூடியவர் சனி பகவானாக வருகிறார். இந்த சனி பகவானுக்கு நாலு விதமான போஸ்ட் அவர் வந்து அண்டர்டேக் பண்றார். சில நேரங்களில் ஒரு போஸ்ட் தான் கிடைக்கும். இவருக்கு வந்து இந்த வருஷம் நாலு போஸ்ட் கிடைச்சிருக்கு. ஆக ராஜாவாக வரக்கூடிய சனி பகவானுக்கு நாலு போஸ்ட்.
இந்த ராஜாவை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சித்திரை மாதம் பிறப்புக்கு முன்னாடி பங்குனி மாதத்துல அமாவாசைக்கு அடுத்த நாள் யுகாதின்னு கொண்டாடுவாங்க. அந்த உகாதி நாள் எந்த கிழமையில வருதோ அந்த கிழமையின் அதிபதி யாரோ அவர் தான் ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்படி வரும்போது இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டு ராஜாவாக இப்போ கடந்த ஆறா ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி உகாதி கொண்டாடப்பட்டது. அந்த உகாதியினுடைய ஏப்ரல் ஆறாம் தேதி சனிக்கிழமை என்பதால் அந்த சனிக்கிழமையினுடைய நாயகன் சனி பகவான் இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டின் ராஜாவாக பொறுப்பேற்கிறார். ஆக மந்திரியாக அவருக்கு துணையாக மந்திரியாக பொறுப்பேற்கக்கூடிய கிரகமாக வரக்கூடியவர் தமிழ் வருஷ பிறப்பு எந்த நாளில் அமைகிறதோ அந்த நாளின் அதிபதி யாரோ அவர்தான் மந்திரியாக பொறுப்பேற்கிறார். அந்த வகையில் வருகிற ஸ்ரீ விகாரி ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று வருவதால் அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஞாயிற்றுக்கிழமையின் அதிபதி சூரிய பகவான் என்பதால் சூரிய பகவான் மந்திரியாக பொறுப்பை வகிக்க காத்து கொண்டு இருக்கிறார். ஆக ராஜாவாக சனி பகவானும் மந்திரியாக சூரியனும் தங்களுடைய பொறுப்பை ஏற்கிறார்கள். மேற்கொண்டு இந்த வகையில இப்ப சனி பகவானுக்கு சேனாதிபதி பொறுப்பும் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அடுத்து அர்க்காதிபதி பொறுப்பும் கொடுக்கப்படுகிறது. அடுத்து மேகாதிபதி மேகாதிபதி பொறுப்பும் கொடுக்கப்படுகிறது. ஆக இந்த சனி பகவானுக்கு சேனாதிபதி, அர்க்காதிபதி, மேகாதிபதி ஆக இந்த மூணு போஸ்ட் இன்க்ளூடிங் ராஜா போஸ்ட். ஆக கமாண்டர் இன் சீஃப் அவர் தான் வராரு. ஆக இந்த வருஷம் சனி வந்து கமாண்டர் இன் சீஃபாகவும் மந்திரியாக சூரிய பகவான் வருவதால் அரசாங்க ராஜா அரசாங்க தலைவர்களுக்கும் அரசாங்கத்தில் நடத்தக்கூடியவர்களுக்கும் சில கான்ஃப்ளிக்டுகள் வருவதற்கும் இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டு பாசிபிலிட்டியை சொல்லுவதாக கருதப்படுகிறது. மேலும் இந்த சேனாதிபதி எப்படி தா தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்றால் ஒவ்வொரு வருஷமும் எப்படின்னா, ஆவணி மாதம் சூரியன் உள்ள நுழையக்கூடிய அந்த நாளில் தான் ஆவணி மாத பிறப்பு நாள். அது வந்து அன்னைக்கு என்ன கிழமையோ அந்த கிழமையின் அதிபதி யாரோ அவர் தான் அன்றைய அதாவது சேனாதிபதியினுடைய பொறுப்பை வகிக்கிறார். அதுபோல அர்க்காதிபதி பொறுப்பை ஆணி மாசத்துல சூரியன் நுழையக்கூடிய நாள் எதுவோ அந்த நாள் அர்க்காதிபதி பொறுப்பை வகிக்கிறார். அர்க்காதிபதினா என்னன்னா மார்க்கெட்டிங் அண்டு காமர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, minister of marketing and commerce, அந்த போஸ்ட் தான், வேற ஒன்றுமே கிடையாது. விலைவாசி, திரவியங்கள் அதெல்லாம் சொல்லுவாங்க. அடுத்து மேகாதிபதி அப்படின்னா சூரியன் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உள்ள நுழையக்கூடிய நாளில் தான் மேகம் கருக்குது. எப்படின்னா சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி ராகு பகவானுக்கு உள்ளது. ஆக அந்த ராகுவினுடைய நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உள்ள சூரியன் பிரவேசம் பண்ணும்போது இந்த நிலை ஏற்படுவதாக கருதப்படுகிறது. ஆக ஆணி மாசத்துல ஏற்படும். ஆணி மாதம் ஆறாம் தேதி ஏழாம் தேதியில இந்த திருவாதிரை நட்சத்திரத்திற்குள்ள சூரியன் வந்து பிரவேசமாகிறார். அது மாதிரி இந்த வருஷம் மேகாதிபதியை பொறுப்பை வகிக்கக்கூடியவர் சனி பகவான் ஆகிறார். அப்புறம் சஷ்யாதிபதி. சஷ்யாதிபதினா சஸ்தாவா இருக்குன்றாங்க. சஸ்தானா சீப்பு, அதாவது காய்கறிகள், வெஜிடபிள்ஸ், அடுத்தபடியாக பயிர்கள், விவசாய பயிர்கள், இதெல்லாம் வந்து சஷ்யாதிபதியாக வருகிறது. இதனுடைய கணக்கு எப்படின்னா ஆடி மாசத்தினுடைய பிறப்பு எந்த நாளோ அந்த நாள் வந்து அந்த நாளின் அதிபதி யாரோ அந்த அதிபதி கிரகம் தான் சஷ்யாதிபதி. அப்படியாக இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டில் செவ்வாய் பகவானுக்கு அந்த பொறுப்பை கொடுக்கப்படுகிறது. அடுத்து நிரசாதிபதியாக வரக்கூடியவர் தை மாதத்தில் பிறப்பு எந்த நாள் வருகிறதோ அந்த நாள் தான் அந்த கிழமையின் அதிபதி தான் நிரசாதிபதியாக வருகிறார். நிரசாதிபதினா வேற ஒன்றும் இல்லை, ஜெம்ஸு, நவரத்தனங்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது ரொம்ப காஸ்ட்லி ஸ்டோன்ஸு, இதெல்லாம் வந்து ஜெம்ஸ் கணக்கு. இதனுடைய பொறுப்பை செவ்வாய் வகிக்கிறார். ஆக செவ்வாய்க்கு வந்து இந்த வருஷம் வந்து சஷ்யாதிபதி, நிரசாதிபதி, ஆக இந்த ரெண்டு பொறுப்புகள் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அடுத்தபடியாக ஐப்பசி மாதத்தின் முதல் நாள் வந்து என்ன கிழமையோ, ஐப்பசியில் சூரியன் துலா ராசியில் சூரியன் பிரவேசமாகக்கூடிய அந்த நாள், அது வந்து அந்த நாளின் அதிபதி தான் இந்த ரசாதிபதியாக வருகிறார். ரசாதிபதி என்றால்னா என்னன்னா, ரசாதிபதி என்றால் என்னன்னா சுவைகள், அதாவது ரசங்கள், திராட்சை ரசம் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி ஜூசஸ், இந்த ஜூசஸ் அறுசுவை உணவு, அதாவது food minister in other words. Okay, நீங்க அப்படி எடுத்துக்கலாம். ஃபுட் மினிஸ்டர் போஸ்ட் வந்து யாருக்கு கொடுக்குறாங்கன்னா குரு பகவானுக்கு இந்த வருஷம் வருது. ஆக இந்த வருஷம் குரு பகவான் வந்து ஃபுட் மினிஸ்டர் போஸ்ட்டை எடுக்கிறாரு. அடுத்து தானியாதிபதி. இந்த தானியாதிபதினா தானியங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த எல்லாமே சீரியல்ஸ் அண்ட் பல்சஸ், இதெல்லாம் வந்து தானியாதிபதி. இந்த தானியாதிபதி பொறுப்பு வந்து மார்கழி மாதத்தில் சூரியன் நுழையக்கூடிய நாள் எதுவோ, அதாவது மார்கழினா என்ன, தனுசு ராசி. ஆக தனுசு ராசியில சூரியன் பிரவேசமாகக்கூடிய முதல் நாள் எதுவோ அந்த நாள் தான் அந்த நாளின் அதிபதி யாரோ அவரோடு தான் இதுக்கு போஸ்ட் வகிக்கிறார்கள். ஆக இதெல்லாம் வந்து டிஃபைன்டு, இந்த வருஷ வருஷம் மாறும். அப்படி வரும்போது சந்திரன் வந்து இந்த தானியாதிபதி பொறுப்பை ஏற்படுகிறார் ஏற்படு ஏற்றுக்கொள்கிறார் இந்த வருஷம். ஆக இந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான் இந்த மொத்தம் ஏழு கிரகங்கள்ல எக்ஸப்ட் ராகு கேது ஏழு கிரகங்கள்ல சனி பகவானுக்கு நாலு போஸ்ட் கொடுக்குறாங்க. சூரியன் மந்திரிக்கு ஒரு போஸ்ட் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து செவ்வாய்க்கு வந்து ரெண்டு போஸ்ட் கொடுக்குறாங்க. நாலு ஒன்று அஞ்சு, அஞ்சு ரெண்டு ஏழு. அப்போ குருவுக்கு ஒன்று, சந்திரனுக்கு ஒன்று. அப்போது இந்த போஸ்ட் வாங்காதவங்க யாருடான்னு பார்த்தீங்கன்னா யார் வர்றாங்க? புதனுக்கு போஸ்ட் இல்லை, சுக்கிரனுக்கு போஸ்ட் இல்லை. ஸோ அப் அப்போது இந்த வருஷம் சுக்கிரனுக்கும் புதனுடைய வேலையும் கொஞ்சம் குறைந்து இருக்கும் அப்படின்னு அர்த்தம். புதனுடைய காரகங்களும் சுக்கிரனுடைய காரகங்களும் சற்று குறைந்து இருக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக கருதப்படுகிறது. மேலும் இந்த ராஜாவாக பொறுப்பேற்கக்கூடிய சனி பகவான் அவர் வந்து ஸ்திரத்து கிரகமாகவும் நியாயமானாகவும் இருப்பதால் ஆக இந்த வருஷத்தில் நியாயம் கண்டிப்பாக வெல்லும். தீமை செய்தவர்கள், அதாவது தவறு செய்தவர்கள் கண்டிப்பாக அரசாங்க தண்டனையை பெறுவது திண்ணம். ஆக இந்த வருஷம் இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டில் தீமை செய்பவர்களும் அதாவது தவறு செய்பவர்களும் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ராஜா சனியாகவும் மந்திரி சூரியனாகவும் இருப்பதால் கருத்து வேற்றுமை ஏற்படுவதால் இந்த கவர்மெண்ட்ல லீடர்ஸ்குள்ள இருக்கிற சில கருத்து வேறுபாடுகள் முற்றி இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் சனி பகவானே இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டின் ரூலர் என்பதால் கண்டிப்பாக அவருடைய காரகங்களே அதிகம் வெற்றி பெறும் என்பதில் ஐயமில்லை. அடுத்தபடியாக இந்த ஒன்பது பேரும் பதவி ஏத்துண்டு பங்குனி மாதம் கடைசி நாள் வந்து தன்னுடைய பதவியை முடித்துக் கொள்கிறார்கள். இந்த வகையில இந்த வருஷம் ஸ்ரீ விகாரி ஆண்டுல பார்த்தோம்னு வச்சுங்க, ஃபுட் மினிஸ்டரா குரு பகவான் வராரு. அதனால உணவு வகைகள் கண்டிப்பாக நல்ல தரத்துடனும் மலிவான விலையுடனும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக செவ்வாய்க்கு வந்து இந்த ரெண்டு போ சஸ்யாதிபதி அண்ட் நிரசாதிபதி அப்படின்னு ரெண்டு போஸ்ட் வருது. அப்போ வெஜிடபிள்ஸ் அண்டு நவரத்தனங்கள். ஆக இந்த நவரத்தனங்கள் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாமல் அதில் முக்கியமாக செவ்வாயினுடைய ரத்தனங்களான இந்த சிகப்பு கலர் ரத்தனங்கள், முக்கியமாக பவழம் போன்றவை கண்டிப்பாக நிறைய பேர் அணியக்கூடிய நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியா மேகாதிபதியாக சனி பகவான் வருவதால் கண்டிப்பாக இந்த வருஷம் நல்ல மழை பெய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுவதாக கருதப்படுகிறது. காமர்ஸ் மினிஸ்டர், அதாவது commerce minister, ministry of commerce and marketing வந்து சனி பகவான் ஏற்படு ஏற்றுக்கொள்வதால் இதில் வந்து நியாயம் நேர்மை இருக்கும். இந்த நியாயம் நேர்மை இருப்பதால் ஓரளவுக்கு இந்த ஷேர் மார்க்கெட் போன்றவைகள் வந்து கண்டிப்பாக டவுன் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. டவுன்னா டவுன்னு சொல்லக்கூடாது, it's a ஒரு நார்மல் பொசிஷனுக்கு போயிட்டு இருக்கும். அதில் ஒன்றும் அபரிமிதமான அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது அப்படின்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ பொதுவாக பார்க்கும்போது இந்த ஸ்ரீ விகாரி ஆண்டு கண்டிப்பாக நன்மைகள் பல உள்ளதாகவும் இந்த மந்திரி சபை, விகாரி ஆண்டின் மந்திரி சபை கண்டிப்பாக நம்ம நாட்டு மக்களுக்கு நன்மைகள் அதிகம் செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் கருதப்படுகிறது. ஆக உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விகாரி ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி கொள்கிறேன். இதுவரை Astro Bala Vellore யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.